எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து என்னோடய ஈவினிங் டு மார்னிங் ருட்டீனை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே பையனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் ஒரே ஒரு மாதுளம்பழம் மட்டும் இருந்துச்சு. சரி நம்ம ஜூஸ் போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டிருந்தேன். அது கூட கொஞ்சமாக பால் ஆட் பண்ணியிருந்தேன். தண்ணி எதுவுமே சேர்த்தலை. ஒயிட் சுகர் மட்டும்தான் போட்டிருந்தேன். நாட்டு சக்கரை போட்டிருந்தா டேஸ்ட் கொஞ்சம் டிஃபராக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு தான் தண்ணி எதுவுமே சேர்த்தாமையே ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து ஜூஸ் வந்து இருந்துச்சு. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காலையில் வந்து துணி துவைச்சி போட்டிருந்தேன். அந்த துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தேன். மதியத்துக்கு மேலே தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் அவன் தூங்கும்போது. அதனால் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் இருந்தால் செஞ்சு முடிச்சிடுறது. துணி துவைச்சி அப்போவே எடுத்து மடித்து வச்சுருந்தோம் அப்படின்னா தான் நீட்டாக இருக்கும். அதனால் துணியை எடுத்து மடித்து வச்சுட்டேன். நேற்று நைட்டே வந்து வெண்ணெய் எடுக்கிறதுக்காக வந்து ஒரு பேட்ச் வந்து எடுத்திருந்தேன். இன்னொரு பேட்சுக்கு வந்து ஐஸ் க்யூப்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதையும் வந்து இன்றைக்கி வந்து வெண்ணெயெல்லாம் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வெண்ணெய் எடுத்துட்டேன். நேற்று வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு வெண்ணெய் கிடச்சிருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மேலேயே வெண்ணெய் கிடச்சிருந்துச்சு. சின்ன சின்ன உருண்டையாக தான் எடுத்து வச்சுருந்தேன். கையோடு வந்து நெய் காய்ச்சி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். நீங்கள் எப்பயுமே வந்து நெய் காய்ச்சும் போது அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு காய்ச்சுங்க. அப்போ தான் வந்து நெய் வந்து கீழே கருகாமல் இருக்கும். அந்த கருப்பு கலரில் வந்து ஆகாமல் இருக்கும். நல்லா மஞ்சள் கலரில் மணல் மணலாக நமக்கு கிடைக்கும். நெய் காய்ச்சிட்டு இருக்கும்போதே வீடு ஃபுல்லாக நெய் வாசமாக வீசிக்கிட்டு இருந்துச்சு. நெய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். வெளியே தான் வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல. ஏன்னா டெய்லி வந்து தம்பிக்கு நெய் ஊற்றி சாப்பாடு ஊட்டுறதுனால வெளியவே வச்சுக்கிட்டேன்.
டின்னருக்கு வந்து கம்பு தோசை வந்து ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து மாவை வெளியே எடுத்து வச்சுட்டேன். பையனும் கரெக்டாக எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால் ஊற்றி கொடுத்தேன். அவனும் வந்து டிவி பார்த்துட்டே குடிச்சிட்டு இருந்தான். எனக்கு வந்து பெருசாக வேலை இல்லை. அதனால் அவன் கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து டிவி பார்த்துட்டு வெளியெல்லாம் விளையாண்டுட்டு எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தோசை சுடவே ஆரம்பித்தேன். தோசை சுத்தமாக வரல தோசைக்கல்லில். இருந்தாலும் வந்து வெங்காயத்தில் எண்ணெய் தடவி அந்த மாதிரி தான் தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தேன். கூட தொட்டுக்கிறதுக்கு புடலங்காய் கூட்டு தான். மதியமே செஞ்சுட்ட புடலங்காய் கூட்டு. அதனால் வந்து தொ பத்தலை அப்படின்னா வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க தோசையெல்லாம் பார்த்துட்டு என்ன நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து பார்த்துட்டு எது நல்லாயிருக்கோ அவர் போட்டுட்டு போயிட்டார். எனக்கு வந்து தோசை வராத கடுப்பில் எனக்கு ரெண்டே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தோசை மட்டும்தான் சாப்பிட்டேன். அது கூட வந்து புடலங்காய் கூட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி சரிப்பா, ஏழு எடுத்தேனப்பா.
நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பையனை கூட்டினோம். ஏன்னா ஏழு மணிக்கு தான் பால் குடித்தான் அப்படிங்கிறனால சுத்தமாக கம்பு தோசை வாங்கவே இல்லை. ஒரே விளையாட்டு மூடில் சாப்பிடவே இல்லாமல் சு ஃபுல்லாக துரு துரு துருன்னு விளையாண்டுருந்தான். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவனை வச்சு சமாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சாதான் நைட்டு சமாளிக்கவே முடியறதில்ல. ஒரு பத்து பத்தரை மணிக்கெல்லாம் வந்து பெட்டில் தூங்க போயிடுறது, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நீ பாட்டுக்கு விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு. இனி வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து பார்க்கலாம். காலையில் ஆறு மணிக்கே வந்து முழிப்பு தெளிஞ்சிருச்சு. எந்திரிச்சு வந்ததும் கிச்சனுக்குள்ளே தான் நுழையிறது. வந்ததும் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு நைட்டே வந்து எடுத்து வச்சுட்டேன். கத்திரிக்காய் மட்டும்தான் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து முட்டைகோஸ் எடுத்து வச்சுருந்தேன். கத்திரிக்காய் வந்து பொரியல் பண்ணிவிட்டு முட்டைகோஸ் போட்டு குழம்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவரம்பருப்பு போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு முன்னாடிலாம் தட்டைப்பயிறு பச்சைப்பயிறு இதுதான் போட்டுக்கிட்டு இருந்தேன். துவரம்பருப்பு திங்கக்கிழமை என்னமோ போட்டது தான். அதனால் வந்து இந்த தடவை வந்து துவரம்பருப்பில் போட்டு முட்டைகோஸ் குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வந்து துவரம்பருப்பு ஊற போட்டுக்கிட்டேன். காலையில் சமையலுக்கு தேவையான ஐட்டம்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு சரி இப்போ வெளியே இருக்கிற வேலையை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து வாசக்கூட்டி கோலம் போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வெளியே போயிட்டு வந்த கேப்பில் பையன் எந்திரிச்சிட்டான், எங்கள் வீட்டுக்காரரும் எந்திரிச்சிட்டாரு. சரி பாயெல்லாம் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாயெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அவன்கிட்டயே கேட்டேன், வரியா கீழே வா பால் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னா. அவங்க அப்பா ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டார், கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அவர் வந்து எடுத்தால் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே படுத்துட்டான்.
வல்லவா? ஏய் கிட்டி பையா, சரி ஓ மன்னிக்கிறோம்.
பால் காலையில் ரொம்ப லேட்டாக தான் வந்துருந்துச்சு. நைட்டு வாங்கின பாலில் வந்து தயிருக்கு வந்து உரை குத்தி வச்சுருந்தேன். அதனால் அதுக்கு முன்னாடி அவன் எழுந்திரிச்சிட்டா என்ன பண்ணுறதோ அப்படின்னு சொல்லிட்டு பாலையும் வந்த உடனே வந்து அடுப்பில் வச்சுட்டேன். அவனுக்கு வந்து பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே வந்து துவரம் பருப்பையும் குக்கரில் போட்டு வச்சுட்டேன். நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் வேலை செய்யவே தோண மாட்டேங்குது. அதனால் வந்து பாத்திரம்லாம் கழுவாமல் அப்படியே போட்டு காலையில் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து அதிசயமாக பாத்திரம் எல்லாமே வந்து கழுவி வச்சுட்டேன். அது எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். எங்களுக்கு வந்து பிளாக் காஃபிக்கு வந்து வச்சுருந்தேன். கரெக்டாக பிளாக் காஃபியும் வச்சுட்டு துவரம் பருப்பையும் வந்து இண்டக்ஷனில் வச்சுட்டேன். விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வேணுங்கிறதெல்லாமே வந்து கட் பண்ணிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஆக்சுவலாக வந்து முட்டைகோஸ் குழம்பு வைக்கலான்னு தான் பிளான். கடைசி நிமிஷத்தில் எனக்கு முருங்கைக்காய் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் வந்து முருங்கைக்காய் குழம்புன்னு மாற்றிட்டேன்.
ஆ ஈவெல்லாம் முந்துக்க வருது.
இன்றைக்கி கத்திரிக்காய் ஃப்ரை சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காயை நல்லா நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. அது கத்திரிக்காய் தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வடித்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து தேவையான அளவு மிளகுத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து விட்டுருங்க. அதே மாதிரி அது அஞ்சு நிமிஷம் வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம முருங்கைக்காய் சாம்பாருக்கு தேவையான தாளிப்பெல்லாம் கொடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்துட்டு இருக்கும் போதே இன்னொரு சைடு வந்து கத்திரிக்காய் வறுவலுக்கு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கலந்து வச்சுருக்க கத்திரிக்காயை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கத்திரிக்காய் வணங்குறதுக்குள்ளேயே நான் இருந்த கொஞ்சம் பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சுட்டேன். எனக்கு ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் வந்து வேலை முடிஞ்சிருச்சு.
ಡೈಲಿ ಹೊತ್ತಾತಂತ. ಓ ಆಯ್ಕಿಂಡ ಆಯ್ಕಿಂಡ.
எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு எட்டரை மணிக்கு வந்து ஆஃபீஸ்க்குள்ளே போயிருக்கணும். எப்பயுமே வந்து லேட்டாக தான் போவார்.
ಇಲ್ಲ.
ஏன்னா வந்து எட்டரை மணிக்கு கிளம்ப முடியாது. என் பையன் அப்போ தான் வந்து ரகளை பண்ணிக்கிட்டு இருப்பான், எங்கேயா வெளியே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. எந்திரிச்சதுமே அவர்கிட்ட தான் வந்து தொத்திக்கிட்டு இருப்பான். ஏன்னா வந்து கடைக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி ரகளை பண்ணிக்கிட்டு இருப்பான். அதே மாதிரி தான் அன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தான்.
ಇಲ್ಲ.
ஒரு எட்டரை எட்டே முக்கால் ஆயிடுச்சு, இன்னும் கிளம்பல அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி க தண்ணியெல்லாம் வாட்டர் பாட்டிலில் பிடிச்சி கொடுத்தேன்.
ಏಯ್ ಏಯ್
அப்புறம் க அவசர அவசரமாக தான் கிளம்பிட்டு இருந்தார்.
ಏಯ್.
எங்கள் வீட்டுக்காரங்க கிளம்பும்போது ஃபர்ஸ்ட்டாலாம் ஸ்கூட்டியில் ஏறி நின்றுப்பான். ஒரு ரவுண்ட்ஸ் விட்டுட்டு தான் போவார். இப்போல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்மளை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, நைட்டு தான் வந்து ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் போகும்போது டாட்டா சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டு அவரே வீட்டுக்குள்ளே வந்துடுவார்.
ಬಾಪಣಿ ತಟ. ಯಾಕೆ ಓ ನಾ ವಿಡಿಯೋ ಎತ್ತನ ಅಲ್ಲೇ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ತಾರೆ ಬಾಬಾ, ಅದೆಲ್ಲ ಓವರ್ ಬಾಬಾ.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். புது வியூவர்ஸ் யாராவது என் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ಇಲ್ಮಾ ಮಾಮ.
அடுத்தடுத்த வர வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you.